முன்னாள் காவல்துறை அதிகாரி IPS Ravi அவர் வந்து வருண்குமாரும் தமிழர் தான், நாம் தமிழரும் தமிழர் தான், அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக போகலாம், எதுக்காக இந்த பிரச்சனையை அவர் வழக்கு போட்டுட்டாருன்றதுக்காக எதுக்காக இந்த பிரச்சனையை பெருசாக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்கள் கருத்து?
மதிப்புக்குரிய ஐயா முன்னாள் காவல்துறை அதிகாரி ரவி அவர்களினுடைய கருத்து சரியான கருத்து தான். ஆனால் இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி ஐயா வந்து அந்த மாதிரி வந்து இந்த வருண் அவர்களும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்குரிய அண்ணன் சீமான் அவர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம் அப்படின்னு அவர் வந்து நினச்சாரு அப்படின்னு சொன்னால், ஐயா காவல்துறை அதிகாரி ரவி அவர்கள் நினைச்சாங்க அப்படின்னு சொன்னால் ஏன் அவர் அந்த முயற்சியை மேற்கொள்ளக்கூடாது? அவர் ஒரு மக்கள் மத்தியில் நன்மதிப்பு பெற்ற, அவர் வேலை செஞ்ச எல்லா இடங்களிலும் மக்கள் வந்து விரும்பிய ஒரு காவல்துறை அதிகாரி, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது அப்படின்னு சொன்னால் அவர் வந்து ஏன் ஐயா வருண் ஐபிஎஸ் அவர்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனையை ஏன் வந்து சுகமாக முடிச்சுக்கிறது வைக்கிறதுக்கு ஏன் முயற்சி செய்யக்கூடாது நான் கேட்குறேன். இதற்கான முயற்சியை யாராவது ஒருத்தர் முன்னெடுக்கலாம்ல, அதை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வருண் ஐபிஎஸ் அவர்களுக்கு ஒரு புரியாதது என்ன அப்படின்னு கேட்டால், தன்னுடைய வேலைகளை விட்டுட்டு இணையதளத்தில் போய் சவால் விடுறது, இணையதளத்தில் போய் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இணையத்தில் போய் வந்து பதிவிடுறது, இதெல்லாம் வந்து ஒரு ஐபிஎஸ் படித்து வந்திருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கு அழகில்லை, அது தேவையில்லை. மண்டைக்குள்ளே கொண்டு போய் அதையெல்லாம் போட்டுக்கணுங்கிற தேவையே இல்லை, கடந்து போகணும். அதாவது இக்னோர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது இங்கிலீஷில், இக்னோர். இக்னோர் பண்ண தெரியாதவர்கள் கடும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் மாட்டிக்குவாங்க. புரியுதுங்களா ஒன்று சொல்கிறது? அப்போ மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இக்னோர் என்கிற வார்த்தையினுடைய பொருளை புரிந்து கொண்டு எதை நம்ம கையில் எடுக்கணும், எதை நம்ம இக்னோர் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறத அவர் வந்து கற்றுக்கணும். இப்போ அரசியல்வாதிகளை பகைச்சிக்கிறது மூலமாக இப்போ நான் கேட்குறேன், ஐயா வருண் ஐபிஎஸ் அவர்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை கைது செஞ்சு சிறைப்படுத்துறாருன்னு வைங்க, நாம் தமிழர் கட்சியை அழிச்சிருவாரா? இல்லை நிரந்தரமாக அவர் சிறையை விட்டு வெளியிலேயே வர முடியாமல் பண்ணிடுவாரா? இல்லை என்ன செய்ய முடியும்னு நான் கேட்குறேன். சரி, அவருக்கு எதிராக அவர் செய்த குற்றம் என்ன நான் கேட்குறேன். நீங்க பேசுறீங்க, நீங்க நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பியை அங்க வந்து கன்னியாகுமரியில் பேசினவனை நீங்க கைது, இங்க திருவள்ளுவருக்கு கொண்டு வந்து கைது செய்து அவன் மேல குண்டாசு போடுறீங்க.
இப்போ அவன் விழுப்புரத்தில் மேடையில் பேசின பேச்சுக்காக திருச்சியில் இருக்க நீங்கள் அவரை கைது செய்து கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்துறீங்க. அப்போ இதையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக இருக்கணும்னு விரும்புறீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன். தமிழ்நாட்டில் எவ்வளவோ ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அந்த ஆஃபீஸர்ஸ் கூட எல்லாம் வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் முரண்பட்டு இருக்காரா? நான் கேட்குறேன். அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் சிந்திக்கணும். தனிப்பட்ட முறையில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களினுடைய குடும்பத்தை, அவருடைய மனைவியை, அவங்க அம்மாவை, அவங்க தமக்கையை எத்தனையோ கேவலமாக என்னென்னமோ பேசுகிறாங்க. ஒரு காவல்துறை அதிகாரியா நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன சொல்லுங்க பாப்போம். இன்னைக்கு ஊடகங்களில் உட்காந்துக்கிட்டு ஒருமையில் பேசுறாங்க, கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சிக்கிறாங்க, பொய்யான தரவுகளை அவதூறுகளை பரப்புறாங்க. அவங்கள யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்க மேல நடவடிக்கை எடுத்தீங்களா நீங்க? அப்போ இதைத்தான் நாங்கள் வந்து முன்மொழிகிறோம். மதிப்புக்குரிய ஐயா முன்னாள் காவல்துறை அதிகாரி ரவி போன்றவர்கள் இதில் தலையிடணும், இதில் கருத்து சொல்லணும்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா இரு தரப்பிடமும் பேசி இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க ஐயா. வெறும் கருத்தா நீங்க சொல்லிட்டு போறது, நீங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிருங்க அப்படி எந்த சமாதானமும் ரெண்டு பேரும் நேருக்கு நேராக ஆயிக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி சமாதானப்படுத்தினாதான் சமாதானம் ஆகும். அதுபோல ஒரு செயலை மரியாதைக்குரிய முன்னாள் காவல்துறை அதிகாரி ரவி அவர்கள் செய்தால் அது நல்லதுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கும் நிறைய வேலை இருக்கு. அவங்க வந்து 2026 தேர்தலில் எப்படியாவது வெற்றியடைய வேண்டும் என்கிற முழு முயற்சியில தனது வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரி வருண் ஐபிஎஸ் அவர்களுக்கும் நிறைய வேலை இருக்கு. அவருக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு நிறைய வேலை இருக்கு. அது ரெண்டு வேலையும் ரெண்டு பேரும் விட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் தனி மனித தாக்குதல் நடத்தி கொள்வது, அதுவும் இணையங்களில் வந்து வார்த்தைகளால் ஒருத்தரை ஒருத்தரை தாழ்த்தி கொள்வது இருக்கு பாருங்க, அது தேவையற்றது, அது மக்களுக்கு எந்த பயனும் அற்றது. அதிலிருந்து அவங்க ரெண்டு பேரும் வெளியில வந்துடுறது நல்லது அப்படின்னும் அப்படியான ஒரு முயற்சியை மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரி ரவி அவர்கள் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அதை நான் கடுமையாக வரவேற்கிறேன்.